This video sponsor by BuyMote app. நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்களும் வீட்டில் இருந்தபடியே BuyMote app மூலியமாக என்னென்ன பிராண்ட்ஸ் வேணாலும் நம்ம செக் பண்ணி வாங்கிக்க முடியும்.
Welcome to Poorvi Ulagam. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா நம்ம வயலுக்கு வந்துருக்கோம், அதான் பார்க்க போறோம்.
நம்ம தேவை பார்க்கலாம் வாங்க.
போர் ஃபேக்டரி கிருஷி, போர் செட் அது பேரு போர் செட்.
நீ அங்கே போங்க கிருஷி.
ஜாலியா இருக்கும். நான் இறங்கி வரைக்கும் குளிச்சதே இல்லை. எங்க தாத்தா வீட்டு போர் செட். ஆனா இது இதுல குளிச்சதே இல்லை. ஜாலியா இருக்கும். சரி வாங்க அங்க போலாம். அங்க ஆறு இருக்கும். சரி அடுத்து வந்து நம்ம அந்த சைடு ஒரு ஆறு இருக்கும் சரிங்களா? அந்த ஆறுக்கு அந்தாண்ட போகலாம். பார்த்து. ஏய், நில்லு, நில்லு. ஆறு அடுத்து போறோம்.
மதுவா சரி போங்க.
பார்த்து வா. வா, சீக்கிரம் வா.
ஏய் ஒவ்வொருத்தராக போங்க. கிருஷி நில்லுமா, அக்கா போட்டும்.
பாத்தீங்களா, நான் வந்துட்டேன். இப்ப என் தங்கச்சி வருவா. வா, அக்கா வந்து பிடிச்சிக்கிறவா.
ஏய் ஃபஸ்ட் டைம் கிருஷி இது வரைக்கும் தனியாக போனதில்லை.
என் தங்கச்சி ஃபர்ஸ்ட் டைம் போறதுனால பயப்படுறா. அந்த அம்மா வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. அம்மா இருந்தா பொறுமையா வருவா. எனக்கு தனியா வந்து பயம் வந்துச்சு. இப்ப அம்மா பிடிச்சிக்கிட்டாங்க. அதனால பயம் இல்லாம வருவா. வா வா. மூணு பேர் வெயிட்லாம் தாங்குமான்னு தெரியல. அதனால நாங்க வந்துருவோம். வாங்க வாங்க. அம்மா, இப்படி கொஞ்சம்
ம்
அவ்வளோ வந்தாச்சு. இங்க யாரும் வய- அந்த ஆப்போசிட்லயே இருக்கு. அது வந்துட்டு இது பார்த்து முடிச்சுட்டு போவோம்.
அங்க பாருங்க.
பாத்தீங்களா எவ்வளோ பெருசா இருக்குன்னு?
அம்மா இதான் தென்னை
எங்க அண்ணன் தோப்பா.
தென்னை பூ. வாங்க உள்ள போய் பார்ப்போம். அங்கதான் அப்பா உட்காந்துருக்காங்க. வாங்க போலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க.
இங்க பாருங்க. பசங்க அடிக்கும். எவ்வளவு நல்லா இருக்கு, செடி. என்ன செடின்னே தெரியல. என்ன செடிமா? தெரியல எங்களுக்கு. அப்பாவுக்கு தான் தெரியும். இங்க வாங்க, எவ்வளவு நிறைய செடி இருக்கு. ஜாலியா இருக்கு. இங்கெல்லாம் இருக்கு தென்னந்தோப்பு ஜாலியா இருக்கு. ஃபுல்லா. இங்க வாங்களேன். தங்கச்சி நானே தங்கச்சியே மறைச்சிடும் போல இருக்கு.
உங்களால வரைய இல்ல.
இங்க பாருங்க எவ்வளவு கொலை.
ஜாலியா.
பார்த்து போகணும்.
மிதிச்சிடாத, பாம்பு கீம்பு இருக்க போகுது. பயப்படாத. இப்ப நம்ம இங்க ஜாலியா விளையாண்டு ஆத்துல ஆ- ஆத்துக்கு அந்த சைடு இருக்கிற இடத்துக்கு போக போறோம். அதுவும் தென்னந்தோப்பு, அப்புறம் பிளஸ் ஒரு வயல் இருக்கு நடுவுல இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். சரி, இப்ப நம்ம போலாம். அது கிருஷ்ணா போயிட்டு அப்படியே பார்த்து அங்க போயிடலாம்.
பாருங்க, நிறைய தண்ணி
இந்த இந்த ஆத்து தாண்டி வந்து ஒரு மாதிரி மிதக்கிற மாதிரி இருக்கும், ஜாலியா இருக்கும். இப்ப என் தங்கச்சி வர போறா. இப்ப அம்மாவை பிடிக்கல, பயமா இருக்குன்னு சொல்றேன்.
பாப்பா அம்மா வரேன். பார்த்து பாப்பா பத்திரம். இல்லைங்க அம்மா பின்னாடி வரேன். ம் போங்க.
பயமா இருக்கு. மொத்த பேரும் பேசல.
ம்
இப்ப அம்மா புடிச்சிட்டாங்க, அதுக்கு மேல அவ வர முடியாது. முடிச்சு வந்தாலே ஒரு பெருசு.
அம்மா போவா.
விழுந்துருவா பாப்பா.
சரி வாங்க, இப்ப ஆத்துக்கு அந்த சைடுல திரும்பலாம். பாருங்க, கொலை நட்டா இருக்கு. அதுவும் இல்லாம நம்ம போர் செட்டு முதல்ல அங்க பார்த்தோம்னா, அதே இங்கிட்டு ஆப்போசிட்ல இருக்கு பாருங்க. இங்க இருந்து பார்த்தோம்னா கிளியரா தெரியும் அப்படியே. இங்க இருந்து கூட போலாம், வேலி இதுவாச்சு.
அவளே அவளே
சரி வாங்க, அப்ப போலாம். இங்க நிறைய புல்லு செடி எல்லாம் இருக்கு.
சரி, இங்க வாங்க.
இங்க வாங்க, இங்க முள்ளு செடி தான் இருக்கு. இங்க பாருங்க, பெருசா ஓட்டை வேற இருக்கு. இப்ப தங்கச்சி வந்துருவாளான்னு தெரியல. வா, வா.
பாப்பா தாண்ட முடியாது, அம்மா வர பாருங்க.
இரு, வா. கை கொடு.
ம்
அம்மா, அம்மா, வேணாம், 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 வேணாம். இங்க பாருங்க, அங்க பாத்தீங்கன்னா நம்ம ஆடு இங்க இருக்கு பாருங்க.
ஐயோ,
முள்ளு செடி இல்லைம்மா, தாண்டி போங்க, பில்லு தான்.
இங்க பாத்தீங்களா? இதுதான் நம்ம ஆடு. அந்தந்த ஓட்டு
இங்க என்ன செடி பாருங்க.
ஜாலியா இருக்கு. கண்ணு விட்டு போகலாம், இங்க வந்து பயமா இருக்கு. அதுவும் இல்லாம நம்ம இங்கிட்டால போறதுக்கு ஒரு வழி இருக்கு. இந்த போர் செட்டு போறதுக்கு இப்படி ஒரு வழி இருக்கு. ஆஹ் இங்கிட்டால போலாம், நேராவே போலாம், ஸ்ட்ரைட்டா போலாம்.
இங்கதான் நம்ம நடவு நட்டுருக்கோம். வாய்க்கால ஃபுல்லா தண்ணி வருது. இப்போ நம்ம இப்போ நம்ம வந்துட்டு ஒரு இலைய போட போறோம். நம்ம போய் அங்க பார்க்கும் போது வருதான்னு நம்ம போயிட்டு, ஆனா ரிவர்ஸால போகுது. வரவும் வராது, எங்கேயாச்சும் இடையில சிக்கிக்கும். பாத்தீங்கன்னா வராது. ஏதாச்சும் குட்டியோட பூ வச்சு போட்டோம்னா வரும். நாங்கள் அப்படிதான் எப்போதும் வரும்போதே இதுல போடுவோம், குட்டியோட போவோம். சரி வாங்க போகலாம். அம்மா அங்க கொஞ்சம் வெட்டி வச்சிருக்காங்க. அதுக்கு பாத்து வருவாங்க, பெருசா இருக்கும். காலை வந்து சும்மா அதை பத்தி கூட பொறிக்க மாட்டான். செடியோட செடியா உள்ளார சாஞ்சிட்டான். ஆனா இது பார்க்கும்போது உள்ளார போய் இறங்கி விளையாடு போல இருக்கு, ஜாலியா இருக்கும். ஆனா எங்களுக்கு விடவே விடாது.
ஆமா, நான் இன்னொரு இன்னொரு போ.
அப்படியே அம்மா ஆமா, அங்க பனை மரம் இருக்குன்னு சொன்னால அங்கதான் கிணறும் பனை மரமும் இருக்கும். ஆனா கிணறே மறைச்சிட்டாங்க. ஓல்டு வீடியோஸ்ல பாத்தீங்கன்னா நான் நடவு நட்டுறது போட்டிருப்பேன். அப்போ பாத்தீங்கன்னா அங்க இருக்கும் எல்லாமே. பாத்தீங்கன்னா கிணறும் இது இது பனை மரமும் இருக்கும். இதெல்லாம் நம்ம வய முடிச்சிச்சு. எங்கேருந்து வந்திருக்கோம் பாருங்க. நம்ம அவ்வளோ தூரத்துலேயே தான் இருக்கோம். ஆமா, பாலை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு.
எனக்கு கால் வலிக்கவே ஆரம்பிச்சிடும்.
அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜாலியாக இருந்தோம். இது நடக்கிறதுக்கு ஜாலியாக இருக்கும்.
அப்புறமா தண்ணியிலே குடிச்சிருந்தேன்.
சரி போமா, ரிட்டர்ன் வாங்க.
பார்க்க வரப்பாட்டம் இருக்கு. ஆனா இது வரப்புல பில்லு அவ்வளவு வந்து கிடக்கு. பார்க்க வரப்பாட்டமே இருக்கு. யாராச்சும் கால் வச்சிருக்காங்க.
ஓடக்கூடாது, விழுந்துருவீங்க. நம்ம இப்போ இவ்வளோ தூரம் கிராஸ் ஆகி வந்துட்டோம். இன்னும் இவ்வளோ தூரம் போகணும். அப்போ தான் ரோடு வரும். அந்த தென்னை மரத்தை தாண்டணும். வாங்க போகலாம்.
பாத்தீங்களா, நம்ம அம்மா இந்த வீடியோல ஃபீல் பண்ணி சொன்னதால போட்டாங்க.
ஜாலி, இங்க ஜாலியா இருக்கு. அங்க போய் இறங்கி கஞ்சி கேட்டு இறங்கலாம். இங்க பாத்தீங்கன்னா இந்த சாக்கு எல்லாம் செம்ம ஜாலியா இருக்கு. பவுன்சிங் பாலாட்டம் செம்மையா இருக்கு. அப்படியே நம்ம காலில் மண்ணு இறங்குச்சுல, அதெல்லாம் அப்படியே போயிருது. இதுல இருந்தோம்னா அவரும் ஃப்ரீயா போகலாம். ரொம்ப ஜாலியா இருக்கு. பாத்தீங்கன்னா தெரியும், செம்மையா நிக்குது தண்ணியெல்லாம். பாருங்க, நிக்கிறேன். என்னடா தண்ணி நிக்குதுன்னு பேட்டே நடந்துச்சு. ஜாலியா இருக்கு. இங்கே இங்க ஃபுல்லா இருந்துக்கலாம் போல இருக்கு. நம்ம அப்படியே ஓடி போயிடலாம். அம்மாக்கு தெரியாம.
பாப்பா நீங்கள் வாங்கம்மா, அப்படியே செப்பலோட உள்ளே இறங்கிட்டு இல்லை வாங்க. ம், கை கொடுங்க.
அங்க போய் இறங்கிட்டு
ம், பார்த்து போங்க.
கை விடுற, கை விடு. இங்க பாருங்க. ஜாலியா இருக்கு.
அம்மா சப்பல் கழிச்சிட்டு
கழுத்துல.
ஃபஸ்ட்டே செப்பல் கழட்டிட்டு இருக்கணும். சரி வாங்க கிளம்பலாம்.
சரி வாங்க, ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பலாம்.
நடவு நட்டுருக்க வயலுக்கு போர் செட்லேருந்து பைப்பு பதிச்சு தண்ணி வருது.
அப்படியே ஓடி
இந்தால வருது பாருங்கள்.
நம்ம அப்பா போறது வந்து வேணாம், முள்ளெல்லாம் இருக்கு. பாருங்க, செம்மையா இருக்கு. அவ்வளவு தூரத்துல இருந்து திரும்பி திரும்பி வர வர கால் வலிக்குது.
அப்பா மரகாசிட்டு போட்டுட்டு இருக்காங்க இங்க. நாங்களும் இங்க அப்படின்னு வச்சுட்டு வந்துட்டோம். முள்ளெல்லாம் அங்க பாருங்க சார், முள்ளு இங்க பாருங்க பட்டர்ஃப்ளை.
என்கிட்ட இருந்துச்சு. நான் சைடுல இருக்கு. நேத்துக்கு இதே மாதிரி ஹேர் ஸ்டைல், இதே மாதிரி சட்டை. நம்ம வயலுக்கு தான் வந்திருக்கோம். இங்க வந்து தென்னை தொப்பு, அங்க வந்து நடவு நட்டு ஜாலியா இருக்கு. ஃபுல் வீடியோ தான் போட்டிருக்காங்க, பாருங்க.
ஆமா
அங்க பாருங்க, ஆடெல்லாம் இருக்கு.
ஆமா, இதான் நம்ம தோப்பு, நம்ம வயலு.
இங்க பார்த்துட்டு போயிடுவோம் அப்படியே.
அவ மேல போடலாம்னு பாக்குறேன், போடவே இல்லை. மிஸ் ஆயிட்டா. பாருங்க, ஆடெல்லாம் வந்துருச்சு, நம்ம விளையாண்டது மாதிரி.
வாங்க, உள்ள அப்படி வாங்க.
ம்
வாங்க, வாங்க. இனிமே நான் ஜாலியா வீட்டுல பாத்து.
பாடாமல் இரு பாப்பா,
அம்மா பின்னாடியே வரல.
பேசாமல் இரு, போகட்டும். பாட்டு பாடாமல் போங்க.
நான் அங்கே இருந்து போவா. அவள் சூப்பரா இருக்கிறா. நானும் இங்க
இங்க பாருங்க, டக்குன்னு வந்துட்டேன் நானா.
அம்மா, அம்மா, நானும் இங்க வீட்டுக்கு வந்துடுவா.
சரி, இப்பல இருந்து வீட்டுக்கு டக்கு டக்குன்னு நடந்து டக்கு டக்குன்னு நடந்து வீட்டுக்கு போயிடலாம்.
அம்மா. சரி, நம்ம நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். சரி, வீட்டுக்கு போலாம், வாங்க.
நம்மளும் போலாம். நம்ம மட்டும் எதுக்கு சும்மா உட்காந்துருக்கணும்? நம்ம போயிட்டு.